வணக்கம் ராஜேஷ். மேயர் பிரியா தலைமையில் மாமன்ற கூட்டமானது தொடங்கி இருக்கிறது பற்றிய மேலும் விவரம் என்ன?
தனலட்சுமி வணக்கம். பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகையில் சென்னை மாநகராட்சியினுடைய மாதாந்திர மாமன்ற கூட்டமானது மேயர் பிரியா தலைமையில் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. இந்த கூட்டத்தில் துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் ஆணையாளர் குமரகுருபரன் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மூன்று முறை நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தின் போது மாமன்ற உறுப்பினர்கள் தாமதமாக வந்தபோது இதற்கு முன்னர் நடைபெறும் மாமன் மாதாந்திர மாமன்ற கூட்டத்தில் சரியாக கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே மாமன்ற உறுப்பினர்கள் அவைக்கு வருகை தர வேண்டும் என்று மேயர் பிரியா அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது வரை கிட்டத்தட்ட இருநூறு இருநூறு மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாமன்ற உறுப்பினர்கள் தான் தற்போது வரை வருகை தந்திருக்கிறார்கள். மேயர் பிரியாவினுடைய அந்த உத்தரவு என்பது காற்றில் பறக்க விட்டிருப்பதாக தெரிகிறது. மாநகராட்சி ரிப்பன் மாளிகை இருக்கக்கூடிய அந்த மாமன்ற அவை என்பது காலியாக இருக்கக்கூடிய, காலி இருக்கைகள் இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இருநூறுக்கும் மேற்பட்ட மாமன்ற உறு இருநூறு மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இந்த சூழலில் தற்போது வரைக்கும் நாற்பது மாமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே வந்திருக்கிறார்கள். சரியாக பத்து மணிக்கு முன்பாக இந்த மாமன்ற கூட்டத்தில் மாவ மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே பிரியா அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த உத்தரவை மாமன்ற உறுப்பினர்கள் மதிப்பதாக தெரியவில்லை. அதே நேரத்தில் இந்த மாமன்ற கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே நூற்றி பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட பின்பாக உறுப்பினர்களுக்கான அந்த கேள்விகள் நேரம் ஆரம்பிக்கும் என தெரிகிறது. அதே நேரத்தில் கேள்விகள் நேரம் தொடங்கிய போது பாஜக மாமன்ற உறுப்பினர் உமா ஆனந்த் பேச முயன்றார். அப்போது திமுக மாமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா பேச்சை கண்டித்து பாஜக மாமன்ற உறுப்பினர் உமா ஆனந்த் பேச முயன்ற போது அதற்கு திமுக மாமன்ற உறுப்பினர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அப்பொழுது அதில் தலையிட்டு துணை மேயர் மகேஷ்குமார் அவர்கள் கேள்வி நேரத்தில் பேசக்கூடாது எனவும் உங்களுக்கான தனி நேரத்தை ஒதுக்குவார்கள், அந்த நேரத்தில் நீங்கள் பேசிக் கொள்ளலாம் என்று அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து உமா ஆனந்த் தனது இருக்கையில் அமர்ந்தார். இதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த எழுபத்தி நான்காவது வார்டு உறுப்பினராக இருக்கக்கூடியவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை மாமன்றத்தில் வைத்தார். அதாவது காந்தி நகரில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்காமல் கடந்த நான்கு ஆண்டுகளாக மாநகராட்சி அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அதே போல ஒருவர் உயிரிழந்தால் கூட அவரை வீட்டின் வாயிலில் வைக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய இடுகாடுகள் முறையாக பராமரிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருந்தார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.